அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து தொடர் சூரா என்று நடாத்திருக்கின்றேன். அதற்கு முன்பதாக ஒரு சில விடயங்களை சொல்லலாம் என இருக்கின்றேன். அதாவது குர்ஆனிய சிந்தனை ஜுசு அம்ம தப்சீர் மூன்று பகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதில் முதலாவது பகுதி குர்ஆனிய சிந்தனை ஜுசு அம்ம விளக்கவுரை. இதன் இதனுள் சூரா அல் ஃபாத்திஹா அது ஒரு நீண்ட விளக்கமாக இருக்கின்றது. அதன் அதனோடு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதற்கான விளக்கமும் உள்ளடங்குகின்றது. அடுத்ததாக இந்த மூன்றாம் பகு ஒன்றாம் பகுதியில் சூரா அந்நப, அதாவது ஜுசு அம்மாவிலிருந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. இதில் சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாமல் ஜுசு அம்ம ஆரம்பம், சூரத்துல் நப தொடக்கம் சூரத்து தாரிக் வரை ஒன்பது சூறாக்கள் இதில் உள்ளடங்குகின்றன. அடுத்ததாக பாகம் இரண்டு. பாகம் இரண்டு சூரா அல் பையினா தொடக்கம் சூரத்துல் அலா வரை, பையினா தொடக்கம் அலா வரை பன்னிரண்டு சூறாக்களின் தப்சீர், அதாவது விளக்கம் இதில் உள்ளடங்குகின்றன. ஆரம்பத்தில் பகுதி ஒன்று, பாகம் ஒன்று பெரிய சூறாக்களாக இருக்கின்றது. அம்ம ஜுசு ஆரம்பம் என்பதனால் ஆரம்ப சூறாக்கள் பெரிய சூறாக்களாக உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தது பாகம் இரண்டு ஓரளவு பெரிய சூறாக்கள், சிறிய சூறாக்களும் அல்லாமல் பெரிய சூறாக்களும் அல்லாமல் ஓரளவு நடுநிலைமையான சூறாக்களாக இருக்கின்றன இருக்கின்றன. இதில் பன்னிரண்டு சூறாக்கள் உள்ளடங்குகின்றன. அடுத்ததாக பகுதி மூன்று, பாகம் மூன்று. பாகம் மூன்றில் பதினாறு சூறாக்கள் உள்ளடங்குகின்றன. அதாவது சூரா அன்னாஸ் தொடக்கம் ஜல்சலா, அதாவது ஜில்சால், சூரத்து ஜில்சால் வரையும் பதினாறு சூறாக்கள் உள்ளடங்குகின்றன.
எனவே பாகம் ஒன்று, இரண்டு, மூன்று மூன்று புத்தகங்களிலும் ஜுசு அம்ம முழுமையாக தப்சீர் விளக்கம் அடங்கியுள்ளது. என்றாலும் பாகம் ஒன்று, இரண்டு, மூன்று பெரிய சூறாக்கள், அதை விட குறைந்த அளவு நீளமான சூறாக்கள், இது சிறிய சூறாக்கள். பாதி மூன்று வந்து குல் ஹுவல்லாஹு குல் அவுது பிரபின் நாஸ், குல் அவுது பிரபில் ஃபலக், குல் ஹுவல்லாஹு அஹத் அவ்வாறான சிறிய சூறாக்களிலிருந்து இந்த புத்தகம் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. எனவே நான் பொதுவாக அனைவரையும் கருத்தில் கொண்டு, பொதுமக்களையும் கருத்தில் கொண்டு இலகுவாக இரு இருக்க வேண்டும் என கருதி சிறிய சூறாக்களிலிருந்து ஆரம்பித்திருக்கின்றேன். காரணம், பொதுவாக தொழுகைகளில் பலரும் சில சந்தர்ப்பங்களில் சிறிய சூறாக்கள் ஓத ஓதுவார்கள். அடுத்தது ஓரளவான வயதானவர்கள், ஒரு சிறிய மாணவர்கள் அவ்வாறு சிறிய சூறாக்கள் ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அந்த சிறிய சூறாக்கள் இருந்து போகின்றேன் ஒரு காரணம். இரண்டாவது, உங்களுக்கு தெரியும் தப்சீர் இவ்வாறான விடயங்கள் பெருமளவு பரிச்சயம் இல்லை மக்களுக்கு. எனவே சிறிய சூறாக்களில் இருந்து அவற்றை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். ஏனென்றால் சிறிய சூறாக்கள் தான் பெரும்பாலும் மனப்பாடமாக இருக்கும். ஓத கூடியதாகவும் ஓத தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள் அதிகமானவர்கள். எனவே அந்த வகையிலும் நான் மூன்றாம் பகுதி, இரண்டாம் பகுதி, ஒன்றாம் பகுதி என்று கீழிருந்து மேலே இதனை செய்து வருகின்றேன். அந்த வகையில் பகுதி மூன்று, பகுதி இரண்டு இந்த இரண்டு புத்தகங்களையும் முழுமையாக வாசித்து வீடியோவாக எனது யூடியூப் தளத்திலும் ஃபேஸ்புக்கிலும் பதிவேற்றம் செய்திருக்கின்றேன். எனவே இந்த இரு புத்தகங்களையும் முடித்திருக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். கடைசியாக இது ஒரு நீண்ட சூறாவாக இருப்பதனால் இந்த புத்தகத்தை எடுத்திருக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். இதனை முழுமையாக முடிப்பதற்கு இருக்கின்றேன். அதே நேரம் இந்த புத்தகத்தில் பகுதி ஒன்றில் சூரத்துல் ஃபாத்திஹா முழுமையாக முடிக்கப்பட்டிருக்கின்றது தப்சீர். அது ஒரு நீண்ட சூறாவாக இருப்பதனால், நீண்ட விளக்கமாக இருப்பதனால் நான் நான் இதை சூரத்துல் ஃபாத்தியாவை ஆரம்பத்திலே செய்திருக்கின்றேன். ஏனென்றால் சூரத்துல் ஃபாத்தியா உங்களுக்கு தெரியும், கட்டாயமாக தொழுகையில் ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்தியா இல்லாவிட்டால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே சூரத்துல் ஃபாத்தியாவின் விளக்கம் தெரிந்திருப்பது கட்டாயம். அதே நேரம் குர்ஆனுக்கு ஒரு முன்னுரையாகும் சூரத்துல் ஃபாத்தியா காரணமாக சூரத்துல் ஃபாத்தியாவைத்தான் நான் ஆரம்பித்திருக்கின்றேன்.
பகுதி மூன்று இரண்டு அதற்கு பிறகுதான் தொடர்ந்திருக்கின்றேன். எனவே சூரத்துல் ஃபாத்திஹா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற என்பவற்றுக்கான விளக்கம் ஆரம்பத்தில் செய்திருக்கின்றேன். ஆரம்பம் என்பதனால் எனக்கு அந்த அளவு நான் சிந்திக்கவில்லை. நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை சுருக்கமாக தந்திருக்கின்றேன். காரணம், அதில் சில அரபு சொற்கள், அரபு பதங்கள் அவை பொதுமக்களுக்கு, அடுத்து அரபு தெரியாதவர்களுக்கு அவசியம் இல்லை என்று நினைத்தேன். அதே நேரம் இமாம்களின் கருத்துக்கள் இமாம்களின் கருத்துக்கள் கூடுதலாக இருப்பதனால் அதனை குறைத்து விடயங்களை மட்டும் கொடுக்க, இந்த நீண்ட ஒரு விளக்கம் என்பதனால் அவ்வாறு செய்திருக்கின்றேன். அதுவும் ஒரு ஒரு பகுதியும் இருபது நிமிடம் போல் செய்திருக்கின்றேன். அதே நேரம் ஏனைய சூறாக்களை, சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாத ஏனைய சூறாக்களை முழுமையாக வாசித்திருக்கின்றேன். பகுதி பகுதியாக பார்ட் ஒன் டூ அவ்வாறு சிறிய சிறிய வீடியோக்களாக. காரணம், அப்போது அதனை விடாமல் வாசித்து முடிக்க முடியும். வாசிக்கும் போது முழுமையாக வாசிக்கலாம், சிறிய ஒரு டைம் இருந்தாலும் வாசித்து முடிக்கலாம் என்ற நோக்கத்தில் நோக்கத்திலும் இன்னும் ஒரு காரணம், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்த முடியும் குர்ஆனை. அந்த நிறுத்தும் இடத்தில் நிறுத்த வேண்டியதற்காக அவ்வாறு செய்திருக்கின்றேன். கூடிய ஆரம்பம் மட்டும்தான் இருபது நிமிடங்களாக இருக்கும். ஏனைய சூறாக்கள் கூடினது பத்து நிமிடத்துக்குள் உள்ளடக்கியிருக்கின்றேன். ஒரு சில வீடியோக்கள் பதினோரு நிமிடம் பன்னிரெண்டு நிமிடமாக இருக்கலாம். ஐந்து நிமிடங்கள் நாலு நிமிடங்கள் உள்ள சூறாக்கள் செய்துள்ளதும் இருக்கின்றது. எனவே மிச்சம் நீண்டதாக நான் இதனை எடுக்கவில்லை. அனைவரும் வாசிக்க வேண்டும், பயன்பெற வேண்டும், அவர்கள் இதற்குரிய நேரத்துக்குள் இதனை வாசித்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில். அதனால் நான் முக்கியமாக ஒன்று செய்து சொல்லுகின்றேன். எல்லா எனது வீடியோக்கள் இதுவரை போட்டிருக்கும் வீடியோக்களை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து ஜுசு அம்ம சூரத்து நாஸ்லிருந்து தொடங்கி இதுவரையும் செய்திருக்கும் சூறாக்களை வாசிக்கும் பொழுது முழுமையாக வாசிங்கள். அப்போது அதன் கருத்துக்களையும் விடயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியுமாயிருக்கும். அல்லாத போது ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் சொல் செல்பவராக இருந்தால் சில நேரம் கருத்து திரிவு ஏற்படும், பொருத்தம் இல்லாமல் இருக்கும், கருத்தை வித்தியாசமாக விளங்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். எனவே அவ்வாறு நீங்கள் நிறுத்துவதாக இருந்தால், குறுகிய டைமுக்கு வாசிக்க முடியாததாக இருந்தால் ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு மீண்டும் அதே இடத்திலிருந்து ஆரம்பித்து அதனை வாசித்து முடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இன்று இந்த ஜுசு அம்ம விளக்குரை பாகம் ஒன்றில் ஒன்றை ஆரம்பிப்போம். இதில் ஏனைய புத்தகங்களில் சொன்னது போல் கீழிருந்து ஆரம்பிப்பதற்குத்தான் ஆரம்பிப்பதாக எண்ணி சென்ற கடைசி வீடியோவில் எனது லைவாக செய்த வீடியோவில் சூரத்து தாரிக் நாலு வசனங்களை செய்தேன். அதிலுள்ள அடுத்த வசனங்களை இன்ஷா அல்லாஹ் நீங்களாக வாசித்துக் கொள்வதுதான் சிறந்தது. எனவே அதனை கட்டாயமாக வாசித்துக் கொள்ளுங்கள். சூரத்துல் தாரிக்கோடு அடுத்ததுதான் சூரத்துல் புரூஜ். எனவே இன்று சூரத்துல் புரூஜில் இருந்து ஆரம்பி ஆரம்பிப்பதாக அறிவித்திருந்தேன். என்றாலும் நான் இன்று யோசித்த ஒரு விடயம், காரணம் என்னவென்றால், உதாரணமாக சூரத்துல் தாரிக்கில் வரும், அதுக்கு முன்னைய சூறாவில், அதாவது சூரத்துல் புரூஜை காட் குறிப்பிட்டு இதில் இந்த விடயத்தை கற்றோம், அதன் தொடர் அல்லது அதை மையமாக வைத்து சில விடயங்களை அடுத்த சூறா அடுத்தடுத்த சூறாக்கள் செய்து கொண்டு போ போவதனை அவதானிக்க முடிகின்றது. முன்னைய சூறாவில் நாங்கள் இதை கற்றுள்ளோம், முன்னைய சூறாவில் இது இது சம்பந்தமாக குறிப்பிட்டிருக்கின்றோம், எனவே இதை தொடர்கின்றோம் என்று போகும்பொழுது முன்னைய சூறா நாங்கள் கட்டாயம் படித்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எங்களுக்கு அது அந்த விடயம் தெரியாமல் இருக்கும். எனவே மன்னிக்கவும், நான் சூரத் சூரா அல் புரூஜில் இருந்து தொடங்குவதாக அறிவித்திருந்தேன். இன்று நான் சூரத் சூரா அந்நப அம்ம யத்தசா அலூன் ஆரம்பத்திலிருந்து தொடங்கி சூரத்துல் புரூஜ் கடைசியாக அதில் நான் முடிக்க யோசித்திருக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் பாடத்துக்கு வருவோம். அடுத்தது இந்த சூறாக்களை அடுத்தவர்களுக்கும் எத்தி வையுங்கள். ஏனென்றால் தொழுகையிலோ மற்ற நேரங்களிலோ வா குர்ஆனை வாசிக்கும் பொழுது அது என்ன சொல்கின்றது என்பதனை விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கும். அப்போதுதான் அதனை நடைமுறைப்படுத்த முடியுமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சூரா அந்நப, மகத்தான செய்தி. சூரா பற்றிய சில அறிமுகங்கள். சூராவின் பெயர் அந்நப. அது இந்த சூராவின் இரண்டாவது வசனத்தில் வசனத்திலிருந்து, அதாவது ஆயத்திலிருந்து பெறப்பட்டதாகும். சூராவின் உள்ளடக்கத்தை காட்டும் பொருத்தமான தலைப்பாகவும் அது உள்ளது. சூராவின் போக்கு இது ஒரு ஆரம்பகால சூரா என காட்டுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இக்கருத்தையே கொண்டுள்ளார்.
இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தூதை தனிநபர் தொடர்புகள் ஊடாக இரகசியமாகவே ஆரம்பத்தில் பிரச்சாரம் செய்தார்கள். இவ்வாறு தொடர்ந்த பிரச்சாரம் மூன்று வருடங்களின் பின்னர் பகிரங்க நிலைக்கு வந்தது. அவ்வாறான பகிரங்க பிரச்சாரத்தின் ஆரம்ப நிலையிலேயே இந்த சூரா இறங்கியிருக்க வேண்டும் என அனுமானிக்க முடிகிறது. ஏனெனில் இந்த சூரா கடும் எதிர்ப்பு நிலைகளை காட்டவில்லை. கடும் எதிர்ப்பு நிலை பகிரங்க பிரச்சாரத்தின் இரண்டொரு வருடங்களின் பின்னரேயே ஆரம்பித்தது. அதேவேளை இரகசிய பிரச்சார சூழலிலும் இந்த சூரா இறங்கியிருக்க முடியாது. ஏனெனில் தூதை மறுப்போரை சாடும் நிலையும் இங்கு ஓரளவுக்கு காணப்படுகிறது. வாழ்வின் பொருளை விளக்குவது அம்ம என்ற குர்ஆனிய பகுதியின் பிரதான கருப்பு கருப்பொருள் என ஏற்கனவே விளக்கப்பட்டது. அந்த வகையில் அதன் முதல் பதினோரு சூறாக்களினதும் பேசு பொருள் அதுவே. இக்கருத்துக்கு அமைய வரும் முதலாவது சூரா இதுவாகும். எனவே இந்த சூரா மனிதனின் உண்மை வாழ்வான அடுத்த உலக வாழ்வின் எல்லா பகுதிகளையும் சுருக்கமாக தருகிறது. அடுத்த உலகு தோன்றும் என்பதற்காக ஆதாரங்கள், உலக அழிவு, மஹ்ஷர், நரகம், சுவர்க்கம், விசாரணை என்ற எல்லா பகுதிகளும் இந்த சூறாவில் விளக்கப்படுகின்றன. இதனை அடுத்து வரும் சூறாக்கள் எதுவும் இவ்வாறு அடுத்த உலகின் எல்லா பகுதிகளையும் விளக்கவில்லை. மாறாக குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு மட்டும் அவை அழுத்தம் கொடுத்து விளக்கியுள்ளன. இப்போது இந்த சூரா இக்கருத்தை விளக்கும் ஒழுங்கை கீழே தருகிறோம். ஒன்று, முன்னுரை, கவன ஈர்ப்பு, வசனங்கள் ஒன்று தொடக்கம் ஐந்து. இரண்டு, மறுமையை ஆதாரப்படுத்தல், வசனங்கள் ஆறு தொடக்கம் பதினாறு. மூன்று, அடுத்த உலகு, வசனங்கள் பதினேழு தொடக்கம் முப்பத்தி எட்டு. முடிவுரை, கை சேதமுற்று விடாதீர், வசனங்கள் முப்பது தொடக்கம் நாற்பது வரை. இனி சூறாவின் விளக்கத்தை நோக்குவோம், விளக்கமாக நோக்குவோம். ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான வசனங்களை கவனிப்போம். முன்னுரை ஒரு கவன ஈர்ப்பு, வசனங்கள் ஒன்று தொடக்கம் ஐந்து. அம்ம யதசா அலூன், அவர்கள் தம்மிடையே ஒருவருக்கொருவர் எதை பற்றி வினவிக்கொள்கின்றனர்? அனின் நபஇல் அனின் நபஇல் அலீம், அம்மகத்தான செய்தி குறித்தா?
அல்லதி ஹும் ஃபீஹி முஹ்தலிஃபூன், அவர்கள் அதில் வேறுபட்ட கருத்துக்களை கொண்டுள்ளனர். கல்லா சயஅலமூன், அவ்வாறன்று அவர்கள் புரிந்து கொள்வர். சும்ம கல்லா சயஅலமூன், ஆம் அவர்கள் புரிந்து கொள்வர். இவை அந்த மறு உலக வாழ்வு குறித்து ஈடுபாட்டுடன் கவனம் செலுத்துமாறு வேண்டும் கவன ஈர்ப்பு வசனமாகும். அந்த மகத்தான செய்தியின் அதிமுக்கியத்துவ நிலைக்கேற்ப அது நோக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் வசனங்கள் அந்த வகையில் எச்சரி வலியுறுத்தும் வசனங்கள் அந்த வகையில் எச்சரிக்கையை உணர்த்தும் இறுதியில் வரும் வசனங்கள் மனிதனின் கவனத்தை ஈர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவர்கள் தம்மிடையே ஒருவருக்கொருவர் எதை பற்றி வினவிக் கொள்கின்றனர்? அம்மகத்தான செய்தி குறித்தா? மனிதனுக்கு ஓர் அழியா நிரந்தர வாழ்விருக்கிறது என்பது ஒரு மகத்தான செய்தியாகும். இவ்வுலகின் குறுகிய வாழ்வை வாழ்வை கடத்தி அவன் மரணித்து விடல் முடிவு அல்ல. அதன் பின்னர் இன்னொரு உலகம் தோன்ற உள்ளது. அங்கே அவன் நிரந்தரமாக நித்திய வாழ்வு வாழ்வான் என்பது மரணிக்க விரும்பா அவனது இயற்கை உணர்வுக்கு கிடைத்த உயர் சுபசோபன செய்தி இது. அல் குர்ஆன் மக்காவில் விவரித்த செய்தி. உண்மை இவ்வாறிருந்த போதும் மக்கள் அம்மகத்தான செய்தியை உரிய முறையில் எதிர்கொள்ளவில்லை. செய்தி மிக ப பாரதூரமானது. எனவே இதில் உண்மை இருக்க கூடுமா என்று நின்று நிதானித்து சிந்தித்து ஆராய்ந்து அவர்கள் எதிர்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இன்னோர் உலகம் மனிதர்கள் மீ மீள எழுப்பப்படல் என்ற கருத்தை கொஞ்சமேனும் அவர்களால் நம்ப முடியவில்லை. எனவே இந்த செய்திக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. சாத்தியமற்ற நடக்க முடியாத ஒன்றை பற்றியே முகம்மது பேசுகிறார் என கருதி அப்போக்கிலேயே அதனை அவர்கள் எதிர்கொண்டார்கள். எனினும் அல் குர்ஆன் இச்சிந்தனையை முன்வைத்த வேகத்தால் அதனை அவர்களால் புறக்கணிக்க முடியவில்லை. அது மக்காவின் பேசுபொருளாகவே மாறிப்போனது. வீதிகளிலும் வீடுகளிலும் மக்கள் கூடும் இடங்களிலும் அவர்கள் ஒருவரோ ஒருவரோடொருவர் இதை பற்றி மிகுந்த ஆச்சரியத்தோடு பேசிக்கொண்டார்கள். நீங்கள் இறந்து துண்டு துண்டாக முற்றிலும் சிதைந்து போனதன் பின்னரும் மீண்டும் புதிதாக படைக்கப்பட்டு எழுவீர்கள் என்று சொல்கின்ற ஒரு மனிதனை உங்களுக்கு காட்டட்டுமா? அல்லாஹ் மீது இட்டுக்கட்டித்தான் அவர் சொல்கிறாரா அல்லது அவரை ஜின் தீண்டியுள்ளதா? சூரா சப முப்பத்தி நாலாவது அத்தியாயம் ஏழாவது எட்டாவது வசனங்கள்.
இறை தூதரிடமும் மிகுந்த ஆச்சரியத்துடன் மீண்டும் மீண்டும் அவர்கள் ஒருவர் பின் ஒருவராக இது பற்றி வினவினார்கள். நாம் எலும்பாகி இற்று போனதன் பின்னாலும் ஒரு புதிய படைப்பாக எழுப்பப்படுவோமா? சூரா அல் இஸ்ரா பதினேழாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். அவர்கள் பலர் இச்செய் இச்செய்தியை பரிகாசத்திற்குரிய ஒன்றாகவும் கண்டார்கள், பரிகசித்தார்கள், பகடி செய்தார்கள், எள்ளி நகையாடினார்கள். இந்நிலையிலேயே மேற்கூறியவாறு சூரா அவர்களது போக்கை மறுக்கும் வகையில் ஆச்சரியத்தோடு வினவியது. அம்மகத்தான செய்தியை நடக்க முடியாதொரு விடயம் என்ற வகையில் அவர்கள் எதிர்கொண்டார்கள், பரிகசித்தார்கள். ஆனால் அந்நிகழ்வை பொறுத்தவரையில் அவர்களது உண்மை நிலை என்ன? அடுத்த வசனம் விளக்குகிறது. அவர்கள் அதில் வேறுபட்ட கருத்துக்களை கொண்டுள்ளனர். வசனம் மூன்று. ஆம், எல்லோரும் இணைந்து ஒரே கருத்தோடு அவர்களால் அதனை நிராகரிக்க முடியவில்லை. அவர்களிடையே பல நிலைப்பாடுகள். ஒரு சாரார் அதனை கட்டுக்கதையென முற்றாக மறுத்தார்கள். இது முன்னோரின் பெரும் கட்டுக்கதையே கதையே அன்றி வேறில்லை என சூரா அல் அன்ஆம் ஆறாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் குறிப்பிடப்படுகிறது. இன்னொரு சாராரால் அதனை முற்றாக ஏற்கவும் முடியவில்லை, முற்றாக நிராகரிக்கவும் முடியவில்லை. மறுமை நாள் என்றால் என்ன என்பது பற்றி எமக்கு தெரியாது. வெறுமனே நாம் அனுமானிக்க மட்டுமே செய்கிறோம். எங்களால் உறுதியாக சொல்ல முடியவில்லை. சூரா அல் ஜாசியா நாற்பத்தைந்தாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். வாழ்வை பௌதீக ரீதியாக மட்டுமே பார்க்கும் வேறொரு பிரிவினர் இவ்வாறு கூறினர். அது எமது இந்த உலக வாழ்வு மட்டுமே. வாழ்கிறோம், இறக்கிறோம், கால ஓட்டத்திற்கு ஏற்பவே நாம் அழிகிறோம். சூரா அல் ஜாசியா நாற்பத்தைந்தாவது அத்தியாயம் இருபத்தைந்தாவது வசனம். கிறிஸ்தவ சிந்தனையால் பாதிப்புற்றவர்கள் இன்னொரு சாரார். அவர்கள் மரணத்தின் பின்னர் ஒரு வாழ்வுள்ளது, ஆனாலும் அது ஆன்மாவுக்கு மட்டுமான வாழ்வு, பௌதிக உடம்போடு மனிதன் மீண்டும் வாழ்வதில்லை என்று நம்பிக்கை கொண்டிருந்தனர். இவ்வாறாக அவர்கள் குழம்பி போய் நின்றார்கள். இது பற்றி அவர்களால் ஒரு தெளிவான அறிவோடு பேச முடியவில்லை. எனவே அவர்களால் இப்படி வேறுபட்டு நிற்க முடிந்ததை தவிர ஏகோபித்து மறிக்க முடியவில்லை. அத்தோடு முஹம்மதின் தூது வெற்றி பெற்றுவிடுமோ வெற்றி பெற்று விடுமோ என்ற பயத்தால் எந்த நிதானமுமின்றி கண்மூடித்தனமாக எதிர்த்தோரும் அவர்களில் இருந்தனர் என்பதில் சந்தேகமில்லை.
நிலைமை இவ்வாறாயின் இவ்விவகாரம் குறித்து அவர்கள் மிகுந்த நிதானத்துடன் ஆராய்தலே பொருத்தம். குறிப்பிட்ட அக்காலத்தோடு சமூகத்தோடு மட்டும் வரையறுக்காது நோக்கினால் இவ்வசனத்தை கீழ்வருமாறு விளக்கலாம். பொதுவாக காலங்காலமாக மனிதன் மரணத்தின் பின்னரான வாழ்வு குறித்து சிந்தித்துள்ளான். அது பற்றிய பல்வேறு சிந்தனைகளை ஆக்கி கொண்டுள்ளான். ஒன்று, உடலுக்கான மரணம் என்பது மொத்தமானது, மீளப்பெற முடியா அழிவு அது. எனவே மறு உலக வாழ்வு பற்றிய பேச்சுக்கள் மன உலக கற்பனைகளே. இது ஒரு சிறு பிரிவினரின் அபிப்பிராயம். இரண்டு, தனி மனித மரணங்களின் பின்னர் மனிதனது உயிர் பொருள் அதன் அடிப்படை மூலமான பிரபஞ்ச பேரான்மாவோடு ஒன்றிணைந்து கொள்கிறது. இது இன்னொரு கருத்து. மூன்று, மனிதன் ஒருவன் மரணித்ததும் அவனது ஆன்மா இன்னொருவர் வருகிறது. அந்த இன்னொருவர் மனிதன், மிருகம், இவ்வாறு எதுவாகவும் இருக்க முடியும். இது சில சமூகங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை. நான்கு, மரணத்தின் பின்னர் மனிதனின் ஆன்மா மட்டுமே வாழ்கிறது, உடம்புக்கு எந்த வாழ்வும் இல்லை என வேறொரு சாரார் கருதுகின்றனர். மரணத்தின் பின்னர் வாழ்வொன்றுள்ளது எனும் போது அது பற்றி ஆச்சரியத்தோடு நோக்க தேவையில்லை. ஏனெனில் மனித சமூகங்களின் பெரும்பான்மையினர் மேற்கூறியவாறு மரணத்தின் பின் வாழ் பின் வாழ்வு உண்டென்பதை ஏதோ ஒரு வடிவத்தில் நம்பி வந்துள்ளனர். எனவே இந்த விவகாரம் பற்றி அவதானத்தோடு நோக்குவதே பொருத்தமானது என இவ்வசனம் உணர்த்துகிறது. இந்த பின்னணியில் அடுத்த இரு வசனங்களும் அபாய எச்சரிக்கை விடுகின்றன. அவ்வாறன்று அவர்கள் புரிந்து கொள்வர். ஆம், அவர்கள் புரிந்து கொள்வர். நான்கு ஐந்தாவது வசனங்கள். அந்த மகத்தான செய்தி மறுமை என்ற உலகு நிகழத்தான் போகிறது. நிராகரிப்பாளர்கள் அப்போது புரிந்து கொள்வார்கள் அதன் பயங்கர தன்மையை. ஆனால் அப்போது புரிந்தென்ன பயன்? இப்போதே அது பற்றி கவனத்தில் எடுக்க கூடாதா? மனிதர்களே, நிறுத்துங்கள் உங்களது ப பரிகாச பேச்சுக்களை. நிகழவே மாட்டாது என்ற உங்களது பொருத்தமற்ற நம்பிக்கையையும் விடுங்கள். மகத்தான அந்த நிகழ்வின் கனதிக்கேற்ப அதனை நோக்க முனையுங்கள். இங்கு மறுமை என்ற நிகழ்வின் போதுதான் மனிதன் அதன் பயங்கரத்தை புரிந்து கொள்வான் என்பது மட்டுமல்ல, மாறாக ஒவ்வொரு மனிதனும் மரணப்படுக்கையின் இறுதி தருவாயில் இவ்வுலகுக்கு அப்பால் ஒரு வாழ்வுள்ளது என்ற உண்மையை அறியவே போகிறான். அப்போது அது எவ்வளவு பெரிய கை சேதமாகும். எனவே அவர்கள் புரிந்து கொள்வர் என்பது தூரத்தில் இல்லை, அவர்கள் காலடியிலேயே இருக்கிறது.
இவ்வாறு இந்த ஐந்து வசனங்களும் மறுமை நாள் என்ற இந்த செய்தியை கூர்ந்து அவதானியுங்கள் என மனிதனை ஈர்க்க முயல்கின்றன. மனிதன் இறந்ததன் பின் உயிர் பெற்றெழல், இந்த உலகு அழிந்து இன்னொரு உலகம் உருவாதல் என்பதெல்லாம் சாத்தியமே இல்லை என நினைத்த அல்கு அல்குர்ஆன் இறங்கிய அக்காலத்து மனிதனுக்கு மட்டுமல்ல, நவீன மனிதனுக்கும் இவ்வசனங்கள் பொருந்தும். நவீன மனிதனும் இன்னொரு உலகமா, மனிதன் மீள் உயிர் பெற்றெழு எழுவதா? இந்த நம்பிக்கை விஞ்ஞான பூர்வமானதல்ல, இது பாரம்பரிய மௌடீக சிந்தனையின் தொடர் என எண்ண தலைப்படுகிறான், அவ்வாறு பேசுகிறான். அவனை பார்த்தும் இந்த வசனங்கள் இல்லை, எடுத்த எடுப்பில் நிராகரிக்க முனையாதீர்கள், சற்று கவனமெடுத்து கேளுங்கள் என்று சொல்கின்றன. அந்த நாள் நிகழ்ந்துவிட்டால் நிலைமை பெரும் கைசேதமாக போய்விடும் என்றும் எச்சரிக்கின்றன. இப்போது மனிதன் அந்த மகத்தான செய்தியை கேட்க மன அளவில் தயார்படுத்தப்பட்டு விட்டான். அடுத்த உலக வாழ்வு பற்றி எப்படி சிந்திக்கலாம்? இதே சூரா மனிதனை பிரபஞ்சம் முழுக்க அழைத்துச் செல்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதன் அடுத்த தொடர் மறுமையை ஆதாரப்படுத்தல், வசனங்கள் ஆறு தொடக்கம் பதினாறு வரை கவனிப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.